வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழ்நாட்டில் மாலை ஐந்து மணிக்கு வெளியான மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்திகளைத்தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு, Yuvaraj Seithigal அப்படின்ற சேனலுக்கு நீங்கள் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா புதிய பார்வையாளர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல் மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் அக்ஷய திருதியை முன்னிட்டு கிட்டத்தட்ட பதினான்காயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய்க்கு நகைகள் என்பது விற்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி, தமிழ்நாட்டில் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பரவலான மழைப்பொழிவுகள் என்பது இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று இரண்டு மணி அளவிலேயே திருச்சி போன்ற பல்வேறு விதமான மத்திய மாவட்டங்கள், திருச்சி, அரியலூர், சேலம், அதே போல நம்முடைய தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய விருதுநகர், மதுரை, சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்ல பரவலான மழைப்பொழிவு என்பது பதிவாகி கொண்டிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஐபிஎல் டி டுவெண்ட்டி தொடரின் அறுபதாவது லீக் ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்று இரவு மோதுவதாக வெளியாகி இருக்கக்கூடிய தகவலை விளையாட்டு செய்திகளின் பக்கத்தில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, தமிழகத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு தொழிற்சாலைகள் வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் உரிமம் பெற்றிருக்கிறார்களா அல்லது உரிமம் பெறாமல் இருக்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி செக் பண்ண நம்முடைய கவர்மெண்ட் வந்து அஃபீஷியலாக உத்தரவு வந்து பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது, உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் முதல் இடத்தை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, மா சுப்பிரமணியம் நம்முடைய அமைச்சர் அவர்கள் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தற்போது வரைக்கும் கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களின்படி நான்கு மாணவிகள் ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்களை பெற்று தமிழக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிடித்திருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன், உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, கோவை மாநகரில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த உக்கடம் ஆத்துப்பாலம் சாலையில் நெரிசலை குறைக்க நானூற்று எண்பது கோடி செலவில் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய இந்த மேம்பாலம் பணிகள் இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கிறதா. இந்த பாலம் அடுத்த மாதம் வந்து திறக்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் தகவல்கள் என்பது தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அடுத்து மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கோடை விழா மே பதினேழாம் தேதி மலர் கண்காட்சியோடு தொடங்குகிறது. அதனால் வந்து இ பாஸு ஏகப்பட்டது இருக்குது. ஸோ பி சேஃபாக போங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை.